வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நண்பர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நம்ம திருப்பதிக்கு கோயம்புத்தூர்லேருந்து இயங்கக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் என்னென்னைக்கு இயங்குது, எந்த டயத்துக்கு இயங்குது, எந்த நிலையத்திற்கு எந்த நேரத்துக்கு போய் சேருது அப்படிங்கிற தகவலை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருடைய கோரிக்கைக்கு இணங்க, அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் பகுதியிலிருந்து திருப்பதி போகிறதுக்கு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த வாய்ப்பாக இருக்கிறது இந்த ரயில் மட்டும்தான். மற்ற ரயில்கள் எல்லாம் திருப்பதி வழியாக செல்கிறது, கோயம்புத்தூர் வழியாக இயங்குகிறது. இந்த ஒரு ட்ரெயின் மட்டும்தான் கோயம்புத்தூரில் இருந்து புறப்பட்டு திருப்பதி வரைக்கும் இயங்குகிறது. அந்த ட்ரெயினினுடைய நம்பர் 22616. கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதி வரைக்கும் இயங்கக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ஆனது ஒவ்வொரு வாரமும் ஞாயிறு, செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய 4 நாட்கள் இயங்குகிறது. முன்னாடி 3 நாள் இயங்குச்சு, இப்போ ஒரு நாள் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெயினை தினமும் இயக்கணும் அப்படின்னு கோரிக்கை கூட இருக்கிறது. கோயம்புத்தூரில் இருந்து இந்த 4 நாட்களுமே காலையில் 6:10 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அடுத்து 50வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய திருப்பூருக்கு 6:48க்கெல்லாம் போயிடுது. ஒரு 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 6:50க்கு திருப்பூர்லேருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அடுத்து ஈரோடு ரயில் நிலையத்தை 100வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஈரோடு ரயில் நிலையத்தை அடைகிறது. 7:30க்கு போகக்கூடிய இந்த ரயிலானது காலையில் 5 நிமிஷம் நிறுத்தம் அங்கிருந்து இருக்கும். 7:35க்கு இந்த ரயிலானது ஈரோடு ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு செல்கிறது. ஈரோடுக்கு அப்புறம் இந்த ரயிலுக்கு இருக்கக்கூடிய நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம்னா சேலம் 160வது கிலோமீட்டரில் இருக்கிறது. காலையில் 8:27க்கு போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரு 3 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 8:30க்கு அங்கிருந்து புறப்படுகிறது. முன்னாடி அதற்கடுத்து சாம்பல்பட்டிங்கிற நிறுத்தத்தில் ரயில் நிற்காது. இப்போது இந்த நிறுத்தம் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூர்லேருந்து 250வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இந்த நிலையத்தை 9:34க்கு போயிட்டு 9:35க்கு அங்கிருந்து புறப்படுகிறது. அதற்கடுத்து ஜோலார்பேட்டை. இந்த ஜோலார்பேட்டை ரயில் நிலையம் அப்படிங்கிறது கோயம்புத்தூர்லேருந்து 280வது கிலோமீட்டரில் இருக்கிறது. காலையில் 10:03 மணிக்கு போகக்கூடிய இந்த ரயிலானது 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 10:05க்கு அங்கிருந்து புறப்படுகிறது. அதற்கடுத்து வேறு எங்கேயுமே ஸ்டாப்பிங் கிடையாது, காட்பாடி தான். காட்பாடி 365வது கிலோமீட்டரில் இருக்கிறது. கிட்டத்தட்ட 11:18க்கு காலையில் போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரு 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 11:20க்கு அங்கிருந்து புறப்படுகிறது. இதோட தமிழ்நாடு எல்லை அப்படிங்கிறது முடிஞ்சிருது. அதுக்கடுத்து ஆந்திரா எல்லைக்குள்ளே போகக்கூடிய இந்த ரயிலானது சித்தூர் ரயில் நிலையத்தில் நிற்கும். 398வது கிலோமீட்டர் கோயம்புத்தூர்லேருந்து காலையில் 11:48க்கு போகக்கூடிய இந்த ரயிலானது 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 11:50க்கு அங்கிருந்து புறப்பட்டுரும். அதற்கடுத்து திருப்பதி போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜங்ஷனாக பக்கோலா ஜங்ஷன் இருக்கிறது. இந்த ரயில் நிலையம் கோயம்புத்தூர்லேருந்து 428வது கிலோமீட்டரில் இருக்குது. 12:08க்கு நண்பகல் போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரு 2 நிமிஷம் நிறுத்தம் 12:10க்கு அங்கிருந்து புறப்பட்டுரும். அதற்கடுத்து வேறு எங்கேயுமே நிறுத்தம் அப்படிங்கிறது கிடையாது, திருப்பதிக்கு தான். திருப்பதி அப்படிங்கிறது கோயம்புத்தூர்லேருந்து 470வது கிலோமீட்டரில் இருக்கிறது. இந்த திருப்பதிக்கு இந்த ரயிலானது மதியானம் 1:25 மணிக்கு போய் சேர்கிறது. பெரும்பாலும் 1:25க்கு முன்னாடியே போயிடும் அப்படிங்கிறது தான். காலையில் 6:10க்கு கிளம்பக்கூடிய நம்முடைய பயணம் மதியானம் 1:25க்கெல்லாம் திருப்பதி போய் சேர்ந்த வகையில் இருக்கிறது. கிட்டத்தட்ட குறைந்த நேரத்தில் கடக்கக்கூடிய ரயிலாக இந்த இன்டர்சிட்டி ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. இதில் ஸ்லீப்பர் கிளாஸ் கிடையாது, எல்லாமே சேர்க்கார் பெட்டிகளாக இருக்கிறது. அதே மாதிரி அன்ரிசர்வ்டு பெட்டிகளும் அதிக அளவில் இருக்கிறது. வாரம் 4 நாட்கள் இயங்குகிறது. திரும்பவும் அந்த ரேட்டை சொல்கிறேன். ஞாயிறு, செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய 4 நாட்கள் இந்த ரயில் இயங்குகிறது. கோயம்புத்தூரில் இருந்து திருப்பதி செல்பவர்கள் அல்லது ஈரோடு, திருப்பூர் இந்த பகுதியிலிருந்து திருப்பதி செல்பவர்களுக்கு ஒரு பயனுள்ள ரயிலாக இந்த ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல் அந்த நண்பருக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.